சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ ரோகிணி பார்த்தீங்கன்னா, நான் வந்து பணக்காரெல்லாம் கிடையாது, நானும் ஒரு ஏழை பொண்ணு தான் அப்படின்ற உண்மையை சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ரோகிணி வந்து இப்போது அண்ணாமலைகிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அண்ணாமலை செமையாக ஷாக் ஆகுறாரு. என்ன ஆச்சு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை இன்றைக்கி எபிசோடில் இந்த ரோகிணி பற்றின எல்லா உண்மையும், எல்லாம் சொல்ல முடியாது, இப்போது அந்த ஒரு பொய் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபேமிலிக்கு தெரிய வருது. அதே நேரத்தில் அண்ணாமலை கிட்ட ரோகிணி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜயா செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்றைக்கி எபிசோட் ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கடைசியில் கனவாக இருக்கும், இல்லை நமக்கு ஏதாச்சும் ஒரு ஏமாற்றம் வந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ எப்போ தான் அந்த ரோகிணி பற்றின உண்மை வந்து தெரிய வரும் அப்படின்னு தான் நம்ம வந்து காத்திருந்தோம். ஸோ இன்றைக்கி எபிசோட் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு தடபுடலான விருந்து அப்படின்னு தான் சொல்லணும். ரோகிணி வந்து அவங்களோட முதல் கல்யாண வாழ்க்கையில் நிறைய ஏமாந்துருக்காங்க, அவங்க நினச்ச மாதிரி இல்லை அப்படின்றதால. ஸோ இந்த வாழ்க்கையை வந்து அவங்க நல்லபடியாக வாழணும், அவங்க பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மனோஜை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க பார்த்தா ரகசியம் வந்து வெளியே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இவங்க பண்ண விஷயம் எல்லாமே நமக்கு வந்து கோவத்தை தான் ஏற்படுத்துச்சு. அதே நேரத்தில் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரோகிணி பண்ண வேலைகள் பார்த்திங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து வெறுப்பை தான் ஏற்படுத்துச்சு. ஸோ அதனால் இந்த ரோகிணி வந்து எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி இவங்க பற்றின உண்மை பார்த்திங்க அப்படின்னா இந்த brown money, so Malaysia money Malaysia மாமா மூலமாகவே இந்த உண்மை வந்து இப்போ தெரிய வருது. அதாவது இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா அந்த மனோஜ் முத்துக்கிட்ட இப்போ எதுக்கு லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. முத்து ப்ரௌன் மணிக்கிட்ட ஐயா இப்போயாச்சும் உண்மையாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்க, ப்ரௌன் மணியும் நான் ரோகிணியோட மாமாலாம் கிடையாது, நான் கறிக்கடை தான் வச்சுருக்கேன், நடிக்கிறதுக்காக ஆசைப்பட்டு வித்யா வந்து கேட்டதும் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து சொல்கிறாரு. ஸோ நான் நடித்ததுக்கு பணம் கூட எதுவும் வாங்கலை, ஒரு பொண்ணு வாழ்க்கை ஏதோ பிரச்சனை இருக்குது, ஸோ அதை காப்பாற்றுன்னு கெஞ்சி கேட்டதால தான் நான் அதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு. ஸோ எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி இவர் இப்போ ப்ரௌன் மணி வந்து சொல்லும்போது விஜயா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதிர்ச்சியில் அப்படி உடஞ்சி போய் வந்து கீழே உட்காடுறாங்க. அண்ணாமலைக்குமே இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் போயிட்டு இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு கேட்க, அப்பயும் ப்ரௌன் மணி பார்த்திங்க அப்படின்னா நான் காசுக்காக இதை பண்ணலன்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாரு. இதை சொல்லிட்டு மன்னிப்பு மன்னிப்பும் கேட்குறாரு. நேராக ரோஹிணிகிட்ட போயிட்டு உண்மையை சொல்லிட்டா வலி கொஞ்சம் மதமாக இருக்கும், ஆனால் ஒரு பொய்யை சொல்லிட்டு அதை மறைக்கிறதுக்கு நீ வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்படணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துட்டு அவர் அங்கேருந்து போய்ட்றாரு. இதில் முத்து சொல்ல வேணாம், சும்மாவே ஆடுவார், இப்போ சொல்லவே வேணாம் இல்லையா. முத்து வந்து இவ்வளோ நாளாக நம்ம எல்லா தலையும் இது மேலே அரைச்சிட்டு இருந்திருக்கு, ஏமாற்றிட்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல, அண்ணாமலை ரோஹிணிகிட்ட வந்து உனக்கு என்ன தான் பிரச்சனை, உன்னை அந்த வீட்டில் யாராச்சும் மருமகளாக பார்த்துருப்பாங்களா, இந்த வீட்டு பொண்ணாக தானே பார்த்தாங்க, அதுவும் விஜயா வந்து உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணு பேச பேசிகிட்டு இருந்தா, நீ என்ன பண்ணணும் உனக்கு ஆதரவாக இருந்தா, உனக்கு எங்கெல்லாம் ஏமாற்ற உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு அவர் வந்து கோவமாக கேட்குறாரு. அதோட முத்து மட்டும் இதை கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தா நீ எங்களை கடைசி வரைக்கும் ஏமாத்தி தான் இருந்திருப்ப அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த ரோகிணி வந்து ஐயோ அப்படிலாம் இல்லை அங்கிள் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை, ஏற்கனவே பண விஷயத்தில் தப்பு பண்ணீங்க, அதுவே பெரிய தப்புன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதெல்லாம் ஒரு தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ நீங்கள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே போயிட்டுருக்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உனக்கு என்னதாம்மா வேணும், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, மனோஜுக்கும் இதில் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு மனோஜ்கிட்ட கேட்க, மனோஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒன்றுமே புரியல, நான் யார் கூட வாழ்ந்துட்டுருக்கேனே தெரியல அப்படின்ற மாதிரி அவன் வந்து கொஞ்சம் வருத்தமாக சொல்கிறான். இது கேட்ட ரோகிணிக்கு செம்ம ஷாக் ஆகுது. அதுக்கப்புறமா ரோகிணி கிட்ட அண்ணாமலை, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் நம்போன்னு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கியா, இப்போவாச்சும் சொல்லு, உனக்கு என்ன தான் பிரச்சனை, எதுக்காக அப்படி பொய் மேலே வந்து பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க ரோகிணி வந்து பேச வராங்க. இப்போது ரோகிணிக்கும் வேறு வழி இல்லை, உண்மையை சொல்ல தான் ஆகணும். ரோகிணி வந்து நான் ஏழை வீட்டு பொண்ணு தான் அப்படின்னு ரோகிணி சொன்னதும் விஜயா நிறுத்தடி, நீ வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் வருமா அப்படின்னு தள்ளி விடுறாங்க. அண்ணாமலையோ கொஞ்சம் பொறுமையாக பேசு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அதெல்லாம் விஜயா காதில் வாங்காமல், இவ எவ்வளோ பெரிய பொய் பித்தாட்டம் பண்ணிட்டுருக்கா, நான் தான் உன்னை பார்த்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், இந்த என் என் மருமக மாதிரி வேறு எந்த மருமகும் இருக்க மாட்டான்லாம் சொல்லிட்டு இருந்தேன், என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டேன்னு சொல்லி கோவப்படுறாங்க விஜயா. எவனோ ஒரு கறிக்கடைக்காரனை மாமான்னு சொன்னேன், நானும் அவனுக்கு கும்பிடெல்லாம் போட்டு பணிவிடலாம் செஞ்சேன், இப்போ நினச்சா கூட எனக்கு உடம்பெல்லாம் கூசுதுன்னு ரோகிணி கணத்தில் பலாருன்னு ஒரு அறையை கொடுத்துட்டு விஜயா சொல்கிறாங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல், நீ தள்ள தூக்கி வச்சு ஆடினீங்கல்ல அதான் காலில் போட்டு மிதிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா அவன் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது, அப்போ இவன்லாம் நான் கேட்குறான் பாரு, இனி ஊரெல்லாம் கேட்பாங்களே, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாங்க. இன்னும் ரோகிணிக்கு நாலு அறையை கொடுத்துட்டு ரூமில் இருந்த பொருள்லாம் தூக்கி வீசிட்டு அவங்க பேக்கெல்லாம் தூக்கி வெளியே போடுறாங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோடு வந்து முடிஞ்சுது. நாளைக்கு எபிசோடில் இப்போது அந்த விஜயா பார்த்தீங்கன்னா, என் பையன் வாழ்க்கையை வீணாக்கிட்ட, என்னையும் நம்ப வச்சு ஏமாற்றிட்ட, நீ இனிமேட்டு இந்த வீட்டுக்கு தேவையே இல்லை, நீ என் மருமகளே கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு துரத்த பா துரத்துறாங்க. ஆனால் ரோகிணி வந்து நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், மனோஜை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அங்கேயே தான் இருக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் விஜயா ரோகிணி கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க. இப்போது ரோகிணி அடுத்ததாக என்ன பண்ண போகிறாங்க? இதுக்கெல்லாம் காரணம் இந்த முத்துவும் மீனா தான் சொல்லிட்டு அவங்க வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு திரும்பவும் ஏதாச்சும் பிளான் பண்ண போகிறாங்களா, இல்லை செஞ்ச தப்பை உணர்ந்து திருந்த போகிறாங்களா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நடுவில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ ஒரு இதுதான் தெரிஞ்சிருக்கு. இன்னும் ரோகிணி பார்த்தீங்கன்னா பல விஷயத்தை வந்து மறைச்சிருக்காங்கல்ல. ஸோ அதெல்லாம் தெரிய வரும்பொழுது ரோகிணி நிலமை இன்னும் மோசமாக கூட மாறலாம். ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.